அனைவருக்கும் பார்த்துட்டு இருப்பது என்னென்னா சரண்ட சூரணம். அதாவது சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் பாஷாண மருந்துகள், உலோக மருந்துகள், கட்டுக்கலங்கு, சுண்ணம், செந்தூரங்கள் இந்த மாதிரி மருந்துகள் செய்யும்போது பாதுகாப்பு சூரணம்னு சொல்லுவாங்க. இந்த சூரணங்கள் சாப்பிட்டு நம்ம மருந்து அரைச்சோம் அப்படின்னா, மருந்து அரைக்கிறது, புடம் போடுறதோ இல்லை ம மருந்துகளை எரிக்கும் போது அதனால் வரக்கூடிய புகைகள், அதனால் வரக்கூடிய விளைவுகள், மருந்து தயாரிக்கும் போது அந்த மருந்துகளிலிருந்து வரக்கூடிய வேக்காடு, ச அதனுடைய உஷ்ணத்தால் நமக்கு வரக்கூடிய எல்லா வகையான பக்க விளைவு நோய்களையும் சரி பண்ணும். எல்லா அறுபத்தி நாலு பாஷாணத்தை விஷத்தையும் முறிக்கும். இது தீராத சளி, ஆஸ்துமா, டிபி, ஹெச்ஐவி, கேன்சர், கைகால் மூட்டு வலி, எலும்பு வலி, குடல் நோய், குடல் புற்றுநோய், மனிதன் வரக்கூடிய ஆண் ஆண் புற்றுநோய், ஆண் புற்றுநோய், பெண் புற்றுநோய், அதுவும் உடம்புல வரக்கூடிய அலறை கட்டிகள், இது போல பல்வேறு வகையான நோய்களை தீர்க்கும். இதுக்கு பேர் சரவண சூரணம்னு பேர். இது நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்க்கும் ஒரே மருந்தாக கொடுக்கப்படக்கூடிய முக்கியமான மருந்து. இந்த மருந்து கட்டாயம் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டும். இது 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 மட்டும் கிடையாது. கண் கண் சம்மந்த கண் சம்மந்தப்பட்ட தொண்ணூறு தொண்ணூத்தாறு வகையான நோயும் தீர்க்கும். ரத்தத்தை சுத்தி பண்ணும், ரத்தத்தை உற்பத்தி பண்ணும், எலும்பு மச்சைகள் உள்ள சரவாங்கி என்ற நோயை சரி பண்ணும். இன்னொன்று என்னென்னா, நம்ம உடம்புல வரக்கூடிய எல்லா வகையான வைரஸ் நோய்களையும் சரி பண்ணும். தீராத த ஒத்த தலைவலி, இரட்டை தலைவலி, தலபாரம், தலை சம்மந்தப்பட்ட நோய், சுவாசம் சம்மந்தப்பட்ட நோய் அனைத்தையும் சரி பண்ணும். உடலுக்கு பலத்தை கொடுக்கும். உயிர் அதாவது விந்து உயிர் சக்தியை பலப்படுத்தும். இது மட்டும் இல்லை, இது இன்னும் பல்வேறு வகையான நோய்களுக்கு ச சில முக்கியமான அனுபவங்களை சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் பல பல பல்வேறு வகையான நோய்களை சரி பண்ணும். இது முக்கியமாக தேகத்தை பலப்படுத்தும், தேகத்தை சுத்திப்படுத்திக்கிட்டே இருக்கும். குடலை எப்பவும் சுத்தி பண்ணிகிட்டே இருக்கும். நுரையீரல் நல்லா இயங்க வைக்கும், கல்லீரல் நல்லா இயங்க வைக்கும், கிட்னியில் கல் இருந்தால் கரைச்சிட்டு போகும், பித்தப்பையில் கல் இருந்தால் கரைச்சிட்டு போகும். இது போல் கணையம் சரியாக இயங்காமல் இருந்தாலும் கணையத்தை இயங்க வைக்கும். தைராய்டு கம்ப்ளைண்ட் இருந்தால் அதையும் சரி பண்ணும். இது போல் பல நோய்கள் இது சரி பண்ணும். தே இது கீழே ஃபோன் நம்பரில் கொடுத்து தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இது சத்து குறைபாடுக்கும் சரி, நோய் அதாவது நோய் வந்தாலும் இதை சாப்பிட்லாம், நோய் இல்லை என்றால் நோய் வரக்கூடாது என்றாலும் இதை சாப்பிட்லாம். அது கட்டாயம் எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த மருந்தை பொறுத்த வரைக்கும் எப்படி சாப்பிட்டாலும் ஒரு மண்டலம் சாப்பிட்டா மட்டும்தான் வந்து இதனுடைய முழு பலனும் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு நோய் இல்லாமல் வாழணும், ரெண்டாவது சந்தோஷமாக வாழக்கூடிய வாழ முடியும். அதனால் நோய் இல்லாமல் வாழணும் அப்படின்னா சில முக்கியமான விஷயங்களை மாற்றி தான் ஆகணும். இது இதுக்கும் இது மட்டும் இல்லை, நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா வகையான உணவுலையும் பல்வேறு வகையான நஞ்சுகள் இருக்குது. உணவுனால் வரக்கூடிய ஃபுட் பாய்சனோ ஃபுட் பாய்சன்னு சொல்லுவோம். இது மட்டும் கிடையாது, நம்ம சாப்பிடக்கூடிய அனைத்து உணவுகள்லையும் ரசாயனம் இருக்குது. அந்த ரசாயனத்தோட வேக்காடுனால உடம்புல பல்வேறு வகையான நோய் நோய் வருது. அதனால் அறுபத்தி நாலு பாஷாணத்தை விஷத்தை முறிக்கும் அப்படிங்கிறப்போ ரசாயனத்தால் வரக்கூடிய எல்லா வகையான உடம்புக்கு வரக்கூடிய ரசாயன மருந்துகள், ரசாயன வேக்காடு, ரச ரசாயனத்தோட உஷ்ணம், இது எல்லாத்தையும் நம்ம உடம்பு விட்டு சரி பண்ணி உடம்பை எப்பவும் சமமாக வச்சுக்கும். உடம்புல சளி இல்லை என்றாலே உடம்புல நோய் இல்லை. அப்போது சளி வே அதாவது உடம்புல நல்ல சளி கெட்ட சளி ரெண்டும் இருக்குது. நல்ல சளி இருக்கிற வரைக்கும் உடம்புக்கு நோய் இல்லை. நான் கெட்ட சளி உற்பத்தி ஆகுது அப்படின்னாலே உடம்புக்குள்ள கழிவுகள், நம்ம உடம்புக்கு தேவையில்லாத நுண்கிருமி கெட்ட கிருமிகள் உடம்புக்குள்ளே வந்தால் மட்டும்தான் கெட்ட சளி உருவாகும். அப்போ அந்த கெட்ட சளி கெட்ட சளியை வந்து நம்ம உடம்பு உடம்பு விட்டு த வெளியேற்றிட்டா அது நோய் இல்லை. அந்த கெட்ட சளி நிரந்தரமாக நம்ம உடம்புல தங்கிட்டால் அது மிக மிகப்பெரிய பெரிய நோயை உண்டாக்கும். அதனால் நம்ம உடம்புக்குள்ளே உடம்புலே மிகப்பெரிய பிரச்சனை சளி தான். சளி வந்துட்டாலே நம்ம உடம்புல பல்வேறு வகையான நோய் ஆரம்பிச்சிடும். அந்த சளியை சரி பண்ணிட்டாலே எல்லா வகையான பிரச்சனையும் சரியாயிரும். இது இந்த மருந்தோட வே இன்னும் வேலை நிறையா வகையான நோய்களை தீர்க்கும்.